அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்டோபர் மாதத்தின் 7ஆம் தேதி திங்கட்கிழமை. நாளைக்கு நமக்கு புரட்டாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி இருக்குதுங்க. நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு தேவையானதையெல்லாம் வாராகி அம்மன் முன்னாடி கேட்டு பெற வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் வளர்பிறை பஞ்சமி குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட முறையில் தீபம் வந்து ஏற்ற சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான தீபம், ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். ஒரே கல்லில் 3 மாங்காய்னு சொல்கிற மாதிரி நம்முடைய கடன் பிரச்சனையும் தீரும், செல்வமும் சேரும், கர்ம வினையும் தீரும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து அதில் சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பஞ்சமி திதி அப்படிங்கிறது விசேஷமானது தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி, வசந்தத்தை அள்ளித்தரக்கூடிய வசந்த பஞ்சமி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நவராத்திரியின் 9 நாட்களுமே பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உரிய பூஜைகள் தான் வந்து நம்ம செய்வோம். முதல் 3 நாட்கள் துர்கா தேவிக்கு, அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மி தேவிக்கு, அடுத்த 3 நாட்கள் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவிக்கு அப்படின்னுட்டு. ஒரு சில நேரங்களில் வாராகி அம்மனை மகாலட்சுமியின் மறு உருவமாக வந்து பார்க்குறோம். ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சக்தியின் மறு உருவமாக பார்க்குறோம். எப்படி பார்த்தோம்னாலும் இந்த நவராத்திரியில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது அம்பாளுக்கு உரிய ஒரு அற்புதமான நாளாகவே கருதப்படுது. இப்போ திதி நேரம் வந்து நான் சொல்கிறேன், அந்த வீடியோலேயே நான் வந்து சொல்லியிருந்தேன். நீங்கள் கவனிக்க தவறி இருந்தீங்க அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்கிறேன், இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 7:23 அப்படிங்கும்போதே தொடங்கிடுதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 8:06 அப்படிங்கும்போது முடியுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு சஷ்டி திதி வந்து தொடங்கிடும். அப்போது வாராகி அம்மன் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க மாலை நேரத்தில் வழிபாடு செய்கிற மாதிரி இருக்கும்போது திங்கட்கிழமை மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. இதுவே உங்களுக்கு அன்னைக்கு சூழ்நிலை ஒத்து வரல, செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கும்போது செவ்வாய்க்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரமான 4 மணியிலிருந்து காலை 8 மணிக்கிடையே உள்ள நேரத்தை பயன்படுத்தி வழிபாடு செய்யுங்க. அதுக்கு மேலே நீங்கள் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தாலோ இல்லை அன்னைக்கு மாலை வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தாலோ அது சாதாரணமாக எப்படி நம்ம செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யுமோ அந்த பலனை தான் தரும். பஞ்சமி திதியில் முழு பலனும் கிடைக்கணும் அப்படின்னா அந்த திதி நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 2 நாளில் ஏதாவது ஒரு நாளை நீங்கள் தேர்வு செஞ்சுட்டு அம்மனுடைய விக்கிரகம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக 5 பொருட்களால் அபிஷேகம் செய்யுங்க. படம் வச்சுருந்தா படத்தை தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இடுங்க. விளக்கு ரூபமாக வழிபாடு செய்கிறீங்கன்னா அந்த விளக்கை தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. அன்னைக்கு குறைந்தபட்சம் 5 முகம் கொண்ட அகல் விளக்கு ஏற்றுவது இல்லை 5 தனித்தனி அகல் விளக்கு ஏற்றுவது சிறப்பு. இவை தவிர ஒரு சில சகோதரிகள் வந்து கேட்குறீங்க, தேய்பிறை பஞ்சமியில் மட்டும்தான் தேங்காய் தீபம் ஏற்றணுமா, வளர்பிறை பஞ்சமியில் ஏற்றக்கூடாதா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. தாராளமாக ஏற்றலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. இருந்தாலும் நம்முடைய குறிப்பிட்ட கோரிக்கை நிறைவேறணும், கஷ்டங்கள் தீரணும்னு சொல்லி தான் நம்ம தேங்காய் தீபம் ஏற்றுவோம். அது பார்த்திங்கன்னா ஒரு 5 தேய்பிறை பஞ்சமி ஏற்றோம், 7 தேய்பிறை பஞ்சமி ஏற்றோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டியிருந்தீங்கன்னா நீங்கள் வளர்பிறை பஞ்சமியில் ஏற்றினாலும் அது வந்து கணக்கில் வராது. தேய்பிறை பஞ்சமியில் ஏற்றும் போது மட்டும்தான் கணக்கு வரும். இல்லை நாங்கள் சாதாரணமாக வழிபாடு செய்கிறோம், எந்த ஒரு கோரிக்கையும் வைக்கல, எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், அதுக்காக நாங்கள் மாதம் மாதம் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை ரெண்டுலேயுமே நாங்கள் தேங்காய் தீபம் ஏற்றோம் அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக நீங்கள் ஏற்றலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் தேங்காய் தீபம் ஏற்றும் தெளிவான முறை குறித்தும் அந்த தீபம் ஏற்றிய பிறகு அந்த தேங்காயை என்ன செய்யணும், அதில் பயன்படுத்திய பச்சரிசி என்ன செய்யணுங்கிறது குறித்து விளக்கத்தோடு போட்டிருப்பேன். அது பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வராது. அதையும் தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படிங்கும்போது எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ரிப்ளை கொடுப்பேன். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது நவராத்திரியில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதுனால இந்த நாளில் நம்ம செல்வ வளம் அதிகரிக்கணும், வீட்டில் வந்து நல்ல ஒரு நேர்மறை சக்தி அதிகரிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். இதுக்கு நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டும்தான். நீங்கள் வெளியில் போய் எதுவும் அலையணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே வீட்டில் தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு பூஜைக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சுட்டு நல்ல ஒரு ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் கமழும் சமயத்தில் பூஜை அறையே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நறுமணமாக இருக்கும் பாருங்க. அந்த சமயத்தில் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொம்போ அல்லது ஒரு டம்ளரோ வந்து தேவைப்படுது. இது வந்து பித்தளை, காப்பர், சில்வர்னு எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வீட்டில் எது இருக்கோ அது வந்து எடுத்துக்கோங்க. டம்ளர் பயன்படுத்துகிறீங்கும் போது நீங்கள் வந்து கண்ணாடி டம்ளர் கூட பயன்படுத்திக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இப்போ இதில் சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையாக இருக்குது. திங்கட்கிழமைங்கிறது சந்திர பகவானுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
அவருக்குரிய தானியத்தை கொண்டு, அதாவது அரிசியை கொண்டு ஏற்கனவே நான் ஒரு பரிகாரம் வந்து முன்னாடி வீடியோலேயே சொல்லிட்டேன். இது பார்த்திங்கன்னா அவருக்குரிய இரண்டாம் பொருளான நீரை வச்சு இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். மேலும் தண்ணீரை வச்சு எந்த பரிகாரம் செஞ்சாலும் அதில் உடனடி பலன் கிடைக்கும். அதுவும் பணம் சேர்வதற்கும் கோரிக்கை நிறைவேறுவதற்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வந்து வச்சுட்டு விளக்குக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. அதில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா பொறுமையாக வந்துட்டு போடணும். முதல்ல வந்து ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து போடுங்க. ஏன்னா நம்முடைய வாராகி அன்னை அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா பஞ்சமி நாயகி, அதாவது சப்த கன்னியர்களில் ஐந்தாவதாக வரக்கூடிய தாய். மேலும் 5ங்கிறது நல்ல ஒரு பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடியது. மேலும் குபேரருக்கு உரியதுன்னு பார்க்கும்போது 5 ரூபாய் நாணயத்தை சொல்லலாம். அதை போட்டுருங்க. அதுக்குள்ளே கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து போடுங்க. அடுத்து 2 ஏலக்காய், 2 கிராம்பு, சிறு துண்டு பட்டை, அவ்வளவே தான். மொத்தம் வந்து இந்த தண்ணீரில் 5 பொருட்கள் வந்து போடணும். அன்றைக்கி பஞ்சமி திதியாக இருக்கிறதுனால நம்ம 5 பொருட்கள் வந்து போட்டுறணும். இப்போ இந்த தண்ணீர் மேலே உங்களுடைய வலது கை வந்து வச்சுக்கோங்க. அதாவது தண்ணீருக்குள்ளே இல்லை, சும்மா அந்த டம்ளரையோ இல்லை சொம்பியோ மூடுன மாதிரி நம்மளுடைய உள்ளங்கையை வச்சுட்டு வாராகி அம்மனிடம் மனதார வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதை எதெல்லாம் வந்து வேண்டுமோ அதை மட்டும் கேளுங்க. இங்கே உட்காந்துட்டு நீங்கள் கடன் தீரணும், கஷ்டம் தீரணும் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்காம நல்ல பணவரவு அதிகரிக்கணும், மகிழ்ச்சி பெருகணும், ஒற்றுமை பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து பாசிட்டிவாக வந்து கேளுங்க. எக்காரணத்து கொண்டும் கடன், நோய் இந்த மாதிரி வார்த்தைகளையெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அடுத்ததாக இந்த தண்ணீர் அப்படியே இருக்கட்டும். இந்த சமயத்தில் நீங்கள் வாராகி அம்மனுடைய 108 போற்றிகள் வந்து சொல்லலாம். மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் அர்ச்சனை செய்யலாம். மாதுளம்பழ முத்துக்களால் நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். அதுவும் இந்த முறை நிவேதனத்துக்கு நீங்கள் இந்த பானகம், கிழங்கு வகைகள் எல்லாமே வைங்க. இருந்தாலும் மாதுளம்பழம் கிடச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் மந்திரங்கள் சொல்லும்போது ஓம் தனவசங்கரி போற்றி அப்படிங்கிற ஒரு வரி மந்திரத்தை வந்து நீங்கள் 108 முறை வந்து சொல்லுங்கள். ஏன்னா தனவசங்கரிங்கும்போது நல்ல ஒரு பணவரவு வந்து அதிகரித்து தரக்கூடியவளே அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா ஓம் ஷியாமலாய வித்மகே ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத், அதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இதெல்லாம் எங்களுக்கு சொல்ல தெரியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். இது தவிர நம்மளுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்தந்த நாளுக்குரிய வீடியோ போடும்போது வாராகி அம்மனுடைய படம் போட்டு அதுலேயே வந்துட்டு ஒரு வரி மந்திரத்தையெல்லாம் நான் போடுவேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்து அதில் ஏதாவது உங்களுக்கு செய்யறதுக்கு வசதின்னா அது நீங்கள் சொல்லுங்கள். இல்லை 12 திருநாமங்கள் சொல்லுங்கள். இப்படி எல்லாமே வந்து அந்த தண்ணீரை முன்னாடி வச்சுட்டே நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா ஏற்கனவே கோரிக்கையை வந்து முன் வச்சுட்டீங்க. இப்போ மந்திரங்களையும் இந்த தண்ணீர் வந்து உட்கிரகிக்கணும். அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறது. இப்போ அதன் பிறகு நீங்கள் கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு அங்கே வச்சிருக்கிற நிவேதனத்தையும் சாப்பிட்டுட்டு உங்களுடைய வழிபாட்டை வந்து முடிச்சுக்கோங்க. இப்போது இது நீங்கள் திங்கட்கிழமை மாலை நேரம் தானே வழிபாடு செஞ்சீங்க.
அதனால் ஒரு இரவு முழுவதுமே அந்த தண்ணீரானது அப்படியே இருக்கட்டும், பூஜை அறையிலேயே வந்து இருக்கட்டும், நல்லா வந்து சக்தி ஏறட்டும். அதன் பிறகு செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு இந்த தண்ணீரை வந்து நீங்கள் வீடு முழுவதுமே வந்து தெளித்து விடுங்க. எல்லா ரூம்லேயும் மூலை முடுக்குகள்லேயும் தெளித்து விடுங்க. இதுக்குள்ளே இருக்கிற 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுக்கோங்க. மீதி தண்ணீர் இருந்துச்சுன்னா அந்த மீதி தண்ணீரை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற செடி கொடிகளுக்கு ஊற்றிடுங்க. இப்போ திங்கக்கிழமை வழிபாடு செய்கிறவங்க இப்படி பண்ணுவீங்க. செவ்வாய்க்கிழமை பண்ணுறவங்க இப்போ காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே பண்ணுவோம். நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா, நீங்கள் காலையிலேயே இந்த தண்ணீர் ரெடி பண்ணி வச்சு பூஜை பண்ணிவிட்டு உங்களுக்கான வேலை என்னமோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நீங்கள் காலையிலேயே இந்த ஏற்பாடு பண்ணதுனால நீங்கள் மாலை வேலையில் இந்த தண்ணீரை வந்து வீடு முழுவதும் தெளித்து விடலாம். குறைந்தது ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரமாவது அப்படியே அந்த பொருட்கள் எல்லாம் அந்த தண்ணீரில் வந்து இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் எப்படி இந்த வளர்பிறை பஞ்சமியை வழிபாடு செஞ்சால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பது குறித்து தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.